Murugan அடியார்கள் சஷ்டி விரதத்திலே ஆறாம் நாளிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். சடாச்சர மந்திரம் சரவண பவ ஷட்கோணத்திலே விளக்கேற்றி அற்புதமாக இந்த அருங்கோணம் என்பது தேன் எப்படி கூடு கட்டுகிறது என்று சொன்னால் அருங்கோண வடிவத்திலே தான் கூடு கட்டுகிறது. இந்த அருங்கோணம் என்பது எவ்வளவு காற்று வந்தாலும் அலைக்கழிக்கப்படாமல் மனதை செம்மைப்படுத்துகின்ற ஒரு முறை. எனவேதான் கந்தனுக்கு அருங்கோண வடிவிலே சடாச்சரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த முக்கோணத்தை நாம் அற்புதமாக வைத்து வழிபாடு செய்கின்றோம். அப்படி பார்க்கிற பொழுது 6 ஆதாரங்களிலே முருகப்பெருமான் நின்று கொண்டிருக்கின்றார். 6 படைவீடுகளிலே நின்று கொண்டிருக்கின்றார். ஆறாம் படைவீடாக விளங்கி கொண்டிருப்பது மதுரைக்கு பக்கத்திலே இருக்கின்ற பழம் உதிர் சோலை என்று சொல்லப்படுகின்ற அந்த பழமுதிர் சோலையிலே அவன் அற்புதமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த தலத்திலே ஔவையினுடைய செருக்கை, ஆணவத்தை, பொறாமையை முருகப்பெருமான் நீக்குகின்றான். செருக்கு கொண்டவர்களுடைய செருக்கு என்று சொல்லுகிற பொழுதே நமக்கு பொறாமை என்கிற ஒரு குணம் வந்து விடுகிறது. எனக்கு எல்லாம் தெரியும், அவனுக்கு என்ன தெரிகிறது, இது வகை கூட ஒரு வகையிலே பொறாமைதான். பிறரை பார்த்து பிறர் நலமும் ஆக்கமும் கண்ட இடத்து பொறாமை கொள்ளுதல் என்கின்ற அந்த குணத்தை தான் மிக நேர்த்தியாக மாச்சரியம் என்று சொல்லுவார்கள். காமம், மோகம், குரோதம் என்றெல்லாம் வரிசைப்படுத்திக் கொண்டு நாம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது மாச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொறாமை குணத்தை இந்த ஆறாம் நாளிலே நாம் விட வேண்டும். சூரபத்மன் அந்த பொறாமையை தான் இன்றைக்கு விட்டிருக்கின்றான். இவன் ஒரு பாலகன் தானே, இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன கொடுக்க முடியும், இவன் நான் தான் மிக பெரியவன் என்கிற செருக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு பொறாமை உணர்வும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை முருகப்பெருமான் நீக்கி அவனை ஆட்கொள்கின்றார். அதுதான் ஆறாம் நாளிலே மாச்சரியங்களை நீக்கக்கூடிய விதத்திலே, பொறாமை குணத்தை நீக்கக்கூடிய விதத்திலே பழம் உதிர் சோலையிலே இருந்து முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக அங்கே ஞான வேல் கொண்டு யாரெல்லாம் பொறாமை குணத்தோடு வருகிறார்களோ அவர்களுடைய அந்த அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை பரவ விடுகின்ற விதத்திலே கந்தக்கடவுள் பழம் உதிர் சோலையிலே அவன் அற்புதமாக வேல் கொண்டு வேலனாக இருக்கக்கூடிய உன்னதமான அந்த ஆறாம் படைவீடை நாம் மனதிலே நினைத்து இக பர சுகத்தை தரக்கூடிய அந்த கந்தக்கடவுளினுடைய ஞான வடிவாக இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை பெறுவதற்கு பொறாமை என்கிற குணத்தை விட்டு அந்த ஆதாரத்திலே நாம் நின்று வாழ்வில் வெற்றி பெறுவோம்.